அனைவருக்கும் வணக்கம். நான் திருமதி அகளங்கன். தமிழறிஞர் தமிழ்மணி அகளங்கன் அவர்களது நறுந்தமிழ் நூலில் இடம்பெற்ற தமிழை வளர்ப்போம் எனும் கட்டுரையினை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்வடைகின்றேன். தமிழர்களே, தமிழை வளர்ப்போம், தன்மானம் காப்போம், தமிழோடு வாழ்ந்து தமிழராய்த் தலை நிமிர்வோம். தமிழை வளர்ப்போம். தமிழ் தமிழ் என்று உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறோம். தமிழுக்காக உயிரையும் கொடுப்போம் என்று உணர்ச்சி குரலாக உரிமை குரல் எழுப்புகிறோம். ஆனால் எங்களில் பலர் தமிழில் கையெழுத்து கூட வைப்பதில்லை. கையெழுத்து வைக்கக்கூட பெறுமதியில்லாத மொழியா தமிழ்மொழி? தமிழ் கற்பிக்கும் ஆசிரியர்களில் கூட தமிழில் கையெழுத்து வைப்போரை காண்பது அரிது. தமிழை சிறப்பு பாடமாக கற்ற பட்டதாரிகள் கூட தமிழில் கையெழுத்திடுவதில்லை. தமிழ் பேராசிரியர்களில் கூட தமிழில் கையெழுத்திடுவோர் நம் நாட்டில் மிக அருமை என்றே சொல்லலாம். இந்த லட்சணத்தில் மாணவர்களை குறை கூறி என்ன பயன்? பாடசாலைகளில் தமிழில் கையெழுத்திடும் மாணவனை காண்பது மிக மிக அரிதாகிவிட்டது. கையெழுத்து என்றால் அது ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும் என்ற அறியாமை புத்தி அடிமை புத்தியாய் எங்களில் ஊறிவிட்டது. எவ்வளவு இழப்புக்களை, எத்தனை விதமான போராட்டங்களை, இரத்தச் சேறுகளை கண்ட பின்னும் இன்னும் இந்த இழிநிலை என்றால் எம் மக்களுக்கு என்ன நடந்தது? தமிழினம் என்ன எருமை மாட்டிலிருந்து கூர்ப்படைந்த இனமா என்றுதான் கோபத்தோடு எண்ணி பார்க்க தோன்றுகிறது. தமிழ் மொழியை வளர்க்க வேண்டிய கட்டாயத்தில் தமிழர்களாகிய நாம் இன்று இருக்கின்றோம் என்பதை கட்டாயம் தமிழர் யாவரும் சிந்தித்தே ஆக வேண்டும். முற்காலத்தில் தமிழ் வளர்த்த பெரியோரை எவ்வகையில் மன்னர்கள் ஆதரித்தார்கள், கௌரவித்தார்கள் என்பதை பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. தமிழை புலவர்கள் வளர்க்க புலவர்களை புரவலர்கள் பாதுகாத்து பரிசளித்து கௌரவித்தனர். சங்ககாலம் என்று இலக்கிய வரலாற்று ஆசிரியர்களால் குறிக்கப்படும் இன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னுள்ள காலத்தில் வாழ்ந்த புலவர்களை சென்னா புலவர் என்று அழைத்தனர். சங்ககால புலவர்களிலே மிக பெரும் சிறப்பு பெற்ற புலவரான கபிலர் பாரிவள்ளலை புகழ்ந்து பாடிய பாடலொன்றில் பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் என்று பாடுகின்றார். சென்னா புலவர்களாகிய சங்க புலவர்கள் அக்காலத்தில் பெரிதும் மதிக்கப்பட்டார்கள், போற்றப்பட்டார்கள்.
அரசர்களின் சபைகளில் அரசர்களுக்கு அறிவுரை வழங்குபவர்களாக அவர்களே விளங்கினர். அதியமானின் சபையில் ஔவையாரும் பாரியின் சபையில் கபிலரும் பெருமதிப்பு பெற்றிருந்ததை புறநானூறு என்னும் சங்க இலக்கியம் காட்டுகிறது. புலவர்களை அரசர்கள் ஆதரித்த விதத்தை இன்று நினைத்தால் ஆச்சரியம் மிகுகின்றது. சங்ககால புறத்திணை நூலாகிய பதிற்றுப்பத்து என்ற நூலை பாடிய புலவர்களுக்கு சேர நாட்டு மன்னர்கள் வழங்கிய பரிசுகள் பற்றிய விவரங்கள் பிரமிப்பை ஊட்டுகின்றன. சேர மன்னர்கள் 10 பேரின் மேல் 10 புலவர்கள் பாடிய 10 10 பாடல்களின் தொகுப்பே இப்பதிற்றுப்பத்து நூலாகும். இப்போது இந்நூலில் முதற் பத்தும் இறுதி பத்தும் தவிர்ந்த ஏனைய 8 பத்துக்களேதான் எஞ்சியிருக்கின்றன. இரண்டாம் பத்தை பாடிய குமட்டூர் கண்ணனார் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனிடம் உம்பற்காட்டு அஞ்ஞாரூர் பிரமதாயமும் 38 ஆண்டுகளுக்கு தென்னாட்டுள் வருவதனிற் பாதியும் பரிசாகப் பெற்றார். பிரம்மதாயம் என்றால் அந்தணர்களுக்கு கொடுக்கும் இறையிலி நிலம். மூன்றாம் பத்தை பாடிய பாலை கௌதமனார் இமயவரம்பனின் தம்பி பல் யானை செல்புகழ் குட்டுவன் மூலம் சுவர்க்கத்தையே பெற்றார். நான்காம் பத்தை பாடிய காப்பியற்று காப்பியனார் களங்காய்க் கண்ணினார் முடிச்சேரல் என்ற அரசனிடம் 40 லட்சம் பொன்னும் அவன் அரசாண்ட இராச்சியத்தில் பாதியும் பரிசாகப் பெற்றார். ஐந்தாம் பத்தை பாடிய பரணர் கடல் பிற கோட்டிய செங்குட்டுவனிடம் உம்பற்காட்டு வாரியையும் அவன் மகன் குட்டுவன் சேரலையும் பரிசாகப் பெற்றார். ஆறாம் பத்தை பாடிய காக்கைப்பாடினியார் நச்செள்ளையார் சேரலாதனிடம் அணிகலன் செய்ய துலாம் பொன்னும் 100,000 பொற்காசும் பரிசாகப் பெற்றார். ஏழாம் பத்தை பாடிய கபிலர் செல்வக் கடுங்கோவாழியாதனிடம் 100,000 பொற்காசும் நன்றா என்ற குன்றின் மேல் ஏறி நின்று கண்ணில் கண்ட நிலமனைத்தும் பரிசாகப் பெற்றார்.
எட்டாம் பத்தை பாடிய அரிசில் கிழார் தகடூரெறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை என்னும் அரசனிடம் அவனது சிம்மாசனத்தையே பரிசாகப் பெற்றார்.
ஒன்பதாம் பத்தைப் பாடிய பெரும் குன்றூர் கிழார் இளஞ்சேரல் இரும்பொறையிடம் 32,000 பொற்காசும் ஊரும் மனைவளமும் பிறவும் பரிசாகப் பெற்றார். பாரி 36 ஊர்களை புலவர்களுக்கும் பாணர்களுக்கும் பரிசாகக் கொடுத்தான். குமணன் பெருந்தலைச் சாத்தனார் என்ற தமிழ் புலவருக்கு தன் தலையையே பரிசாகக் கொடுத்தான். இப்படியெல்லாம் புலவர்களை சங்ககால மன்னர்கள் மதித்தார்கள், போற்றினார்கள். தமிழ் புலவர்கள் மூலம் தமிழை அவர்கள் வளர்த்தார்கள். பிற்காலத்தில் குறிப்பாக சோழர் காலத்தில் பெரும் புலவர்களை சோழர்கள் பெரிதும் ஆதரித்தார்கள், பட்டங்கள் வழங்கி கௌரவித்தார்கள். மூவருலா, குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ், தக்கயாகப்பரணி, ஈட்டி 70 முதலான நூல்களை பாடி கவிராட்சதன் என பாராட்டப்பட்ட ஒட்டக்கூத்தருக்கும், கலிங்கத்துப் பரணியை பாடிய சயங்கொண்டாருக்கும், இராமாயணத்தை பாடிய கம்பருக்கும் கவிச்சக்கரவர்த்தி என்ற விருது வழங்கி கௌரவித்தார்கள். கலிங்கத்துப் பரணி என்ற நூலை சயங்கொண்டார் பாடிக்கொண்டிருக்கும் போது அவரது ஒவ்வொரு கண்ணிக்கும் ஒவ்வொரு பொற்தேங்காயை பரிசளித்தான் குலோத்துங்கன் என்பார் பூரணலிங்கம் பிள்ளை. முரசு கட்டிலே படுத்து கிடந்து மரண தண்டனைக்குரிய பெரும் குற்றத்தை செய்திருந்த மோசிகீரனார் என்ற புலவரை மன்னித்து அவரின் களைப்பை போக்கி நித்திரைக்கு துணை செய்ய தகடூரெறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை என்ற மன்னன் தன் கையில் கவரி கொண்டு வீசினான் என்ற செய்தி சங்க காலத்தில் புலவர்களுக்கு மன்னர்கள் கொடுத்த பெரும் மதிப்பை துல்லியமாக காட்டுகின்றது. நீண்ட நாட்கள் நோயின்றி உயிர் வாழச் செய்யவல்ல அரிய நெல்லிக்கனியொன்றை பெரு முயற்சியால் பெற்று வந்த அதியமான் அந்நெல்லிக்கனியை ஔவையாருக்கு கொடுத்து தமிழை வளர்த்தான். சோழர் காலத்தில் சேக்கிழார் பெருமான் பெரிய புராணம் பாடியதை கௌரவிப்பதற்காக அனபாய சோழன் அவரை பட்டத்து யானையின் அம்பாரியில் தன் அருகிலிருத்தி அவரின் வியர்வை போக இரு கைகளிலும் கவரி கொண்டு வீசி வீதியுலா வந்தான் என்ற செய்தி புலவருக்கு மன்னர் செய்த மரியாதையின் உச்சமென்றே குறிப்பிடலாம். மன்னர்கள் மட்டுமன்றி வள்ளல்கள் பலரும் பெரும் புலவர்களை ஆதரித்திருக்கின்றார்கள். கம்பனை சடையப்ப வள்ளலும் பிற்காலத்தில் சீறாப்புராணம் என்ற இஸ்லாமிய தமிழ்க் காப்பியம் பாடிய உமறுப் புலவரை சீதக்காதியும் ஆதரித்த தகவல்கள் உண்டு. புகழேந்திப் புலவரை சந்திரன் சுவர்க்கி என்ற மன்னனும் வில்லிபுத்தூராழ்வாரை வக்கபாகை வரபதி ஆட்கொண்டான் என்ற மன்னனும் ஆதரித்ததாக அவர்கள் பாடல்கள் சான்று பகர்கின்றன. பாவம் பாரதி! நமக்குச் சற்று முன் வாழ்ந்த மகாகவி அவன். பாரதியின் வறுமை மிகவும் கொடுமையானது. பாடுபொருள்களை பலவாகக் கொண்ட பாரதிக்கு வாழ்க்கைக்குத் தேவையான பொருள் மிகக் குறைவாகவே இருந்தது. அவனை ஆதரிக்க பலரும் அஞ்சினர். அவனது மரணச் சடங்கில் கூட 14 பேர் மட்டுமே கலந்து கொண்டதாக அறியும் போது பாரதி காலத்து நிலை எப்படி இருந்தது என்பது புலனாகின்றது. கவியரசு வைரமுத்து மிகவும் வேதனையோடு சொன்னான், பாரதியின் பிணத்தில் மொய்த்த இலையான்களின் எண்ணிக்கை அளவுக்கு கூட மரணச் சடங்குக்கு மக்கள் வரவில்லை என்று. நாட்டுக்கு நல்லதைச் சொல்லும் தமிழ் வளர்க்கும் புலவர்களின் நிலை இதுதான். தமிழை வளர்க்க இன்று தமிழர்கள் பலர் தயாராக இல்லை. மொழியையும் மொழியினூடாகத் தெரிய வரும் பண்பாட்டு விழுமியங்களையும் கைவிட்டு விட்டால் எமது தனித்துவத்துக்குரிய அடையாளங்களே அழிந்துவிடுமல்லவா? மொழி வெறும் தொடர்பு ஊடகம் அல்ல. அதனைத் தாண்டி அதன் பயன்பாடு அதிகம் என்பதை அனைவரும் உணர வேண்டும். எனவே தமிழர்களே, தமிழை வளர்ப்போம், தன்மானம் காப்போம் தருணமிதே. வாழ்க தமிழ், வளர்க தமிழ்க் கலைகள், ஓங்குக எம் உயர் பண்பாடு. நன்றி, வணக்கம்.